Hello everyone, welcome back to the channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் தேர்ட்டி, இன்னைக்கான மார்க்கெட் அப்டேட்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு ஓவரால் மார்க்கெட் அப்டேட்ஸ் பார்க்கலாம், இயர்லி மார்க்கெட் அப்டேட் மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னைக்கு என்ன மார்க்கெட்ஸில் நடந்தது, ஓவராலாக என்ன நடந்தது ஒரு செக்டார்லையும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு நிஃப்டி சென்செக்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 சைட்வேஸ். லைக் ஓப்பனிங்ஸ்க்கும் க்ளோசிங்க்கும் டிஃப்ரென்ஸ் ஜஸ்ட் ஒன் பாயிண்ட்ஸ் தான். பட் மார்க்கெட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, லைக் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபைவ் மினிட்ஸ் கேண்டல்லையோ இல்லை நார்மல் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னாலும் மார்க்கெட்ஸ் ஒரு மாதிரி டவுன் ட்ரெண்டில் இருந்தது. அப்புறம் அப் ட்ரெண்டுக்கு போச்சு, திரும்பவும் அப் சைட் டவுன் சைடு அப்படின்ட்டு ரொம்ப வொலட்டைலாக இருந்தது கொஞ்ச நேரம். அப்புறம் சைட்வேஸில் இருந்தது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இன்னைக்கு அந்த மாதிரி சைட்வேஸ்லேயே தான் மார்க்கெட்ஸ் இருந்தது. ஸோ இது வந்து நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா லாஸ்ட் கண்டினியூஸ் ஃபோர் டேஸாக மார்க்கெட்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேர், லைக் கண்டினியூஸ் ஃபோர் டேஸாக வந்து சைட்வேஸ் இல்லை டவுன் ட்ரெண்ட்லேயே இருக்குது. அது மோஸ்ட்லி அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் அப்பில் இருக்கும். அகைன் வந்து ரிட்டர்ன் கீழே போகும். பட் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இருந்தது அன்னைக்கு. அப்புறம் செக்டரல் வைஸ் பார்த்தீங்கன்னா overall mid mid cap and small cap ரொம்ப எல்லாமே இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இயர்லியிலும் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் பர்ஃபார்ம் பண்ணல. ஸ்மால் கேப் பார்த்தீங்க அப்படின்னா seven to nine percentage loss face பண்ணியிருக்கு. Not only today, நான் ஓவராலாக சொல்லிட்டு இருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக நீங்கள் ஸ்மால் கேப் எடுத்து பார்த்தீங்கன்னா seven to nine percentage of லாஸஸும் கொடுத்துருக்கு. இன்கேஸ் நீங்கள் specific stocks, some specific stocks எல்லாம் எடுத்தீங்கன்னா உங்கள் கேபிட்டலே வைப் அவுட் ஆகியிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்மால் கேப்ஸ் எல்லாம் பார்த்து உஷாராக இன்வெஸ்ட் பண்ணுங்க. So I'm not giving any trading advice. Trading advice எதுவும் கொடுக்கல இங்கே. நான் ஜஸ்ட் ஆஃப் எஜுகேஷன் பர்பஸ்க்கோசரம் சொல்லிட்டு இருக்கேன். லைக் உங்களுக்கு வந்து ஸ்மால் கேப்பெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்னைக்கான டாப் லூசர்ஸ், டாப் கெய்னர்ஸ் யார் அப்படின்னு பார்க்கலாம். டாப் கெய்னர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று யாரெல்லாம் டாப் லூசர்ஸில் இருந்தாங்களோ அவங்களாம் டாப் கெய்னர்ஸ்க்கு வந்துருக்காங்க. பட் டாப் லூசர்ஸில் இருக்கவங்க நிறைய பேர் அங்கேயே தான் இருக்காங்க. லைக் ஐடி செக்டார்ஸ் எல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. அண்ட் மெட்டல் ஸ்டாக்ஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது இன்னைக்கு. ஓவரால் நீங்கள் மெட்டல் ஸ்டாக்ஸை பார்த்தீங்கன்னா, ஓவரால் மார்க்கெட்ஸை பார்த்தீங்கன்னா அதில் மெட்டல் ஸ்டாக் மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது. பை நேம் பை சொல்லணும், டாப் கெய்னர்ஸ் யார், டாப் லூசர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் கெய்னர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M and Mahindra and Mahindra and Axis Bank, Bharti Airtel, Adani Ports இவங்கெல்லாம் டாப் கெய்னர்ஸில் இருக்காங்க. அண்ட் டாப் லூசர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டர்னல், ஜொமேட்டோ அண்ட் பஜாஜ் ஃபின்சர்வ் அந்த மாதிரி கம்பெனிஸ் அதெல்லாம் இன்னைக்கு வந்து டாப் லூசர்ஸில் இருந்துச்சு. இது வந்து ஓவராலாக நீங்கள் மார்க்கெட்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான் ஓரளவுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கும். அண்ட் டாப் லூசர்ஸில் வந்து இன்ஃபோசிஸ் அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. பட் நீங்கள் ஓவரால் ஐடி செக்டர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மாதிரி டவுன் ட்ரெண்ட்ஸில் லாசஸில் தான் இருக்குது. Overall markets like two thousand twenty five ஒரு மிட்ல இருந்து லைக் ஆஃப்டர் மார்ச் அந்த டைமிங்லேருந்து பார்த்தாலும் ஐடி செக்டர்ஸ்லாம் ரொம்ப வொலட்டைலாக இருக்குது. லைக் லாஸ் தான் பண்ணிட்டு இருக்கு நிறைய செக்டர் ஸ்டாக்ஸ்.
அண்ட் இதுதான் இன்னைக்கான top losers and top gainers. இன்னைக்கு கரன்சி மார்க்கெட்ஸ் அண்ட் எஃப்ஐஐஸை பார்க்கலாம். எஃப்ஐஐஸ் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் சேம் ரெகுலராக அவங்க பண்ணுறது தான் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் எஃப்ஐஐஸ் வந்து இன்னைக்கு பெருசாக செல்லிங் இல்லை, because இது வந்து மார்க்கெட் ஒரு மாதிரி எண்டில் இருக்குது, இயர் எண்டில் இருக்குது. ப்ளஸ் அதோட ப்ராஃபிட் புக்கிங்கும் நடந்துட்டு இருக்கு சம் சைடில். பட் எஃப்ஐஐஸ் வந்து லீவ்ல இருக்காங்க. லைக் அவங்களுடைய டிசம்பர், ஜான், நியூ இயர் அவங்களுக்கு இது வந்து ஒரு வெரி பிக் வெக்கேஷன். ஸோ மார்க்கெட்ஸில் அவ்வளோ ஆக்டிவாக இல்லை, அதனால வால்யூமும் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ டிஐஎஸ் எஃப்ஐஎஸ் எவ்வளோ செல் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு டிஐஎஸ் வாங்கி வாங்கி மார்க்கெட்ஸை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் விழுந்திருக்கு in two thousand twenty five. ஓவராலாக பார்த்தீங்கன்னா கரன்சி மார்க்கெட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. அண்ட் நீங்கள் இந்தியன் மார்க்கெட்ஸை பார்த்தீங்கன்னா லைக் நைன்டி ஒன் ருபீஸ் கிட்ட வந்தது. And today around eighty nine rupees eighty paisa அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நான் பார்க்கும்போது செவன்ட்டி எயிட் எயிட்டி அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ நான் நேற்று வீடியோலேயே சொன்ன மாதிரி தான், இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த கரன்சி வந்து எயிட்டி ஃபைவ்க்கு போகணும், எயிட்டிக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆர்பிஐஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் ப்ளஸ் அந்த யூஎஸோடைய ட்ரேட் ப்ராப்ளம்ஸ் வந்து கிளியர் பண்ணுற வரையும் அந்த மார்க்கெட்ஸ் வந்து இந்த கரன்சி மார்க்கெட்ஸ் வந்து எங்கேயுமே மூவ் ஆகுது. இதே மாதிரி தான் eighty nine, ninety, ninety one, திரும்பவும் எயிட்டி செவன், எயிட்டி எயிட் இந்த ரேஞ்சிலே தான் ஒரு டூ ருபீஸ் த்ரீ ருபீஸ் டிஃப்ரென்ஸ்லேயே தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாலும் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. லிக்விடிட்டி இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, லிக்விடிட்டி ஹோல்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் நடக்காது. நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த மார்க்கெட்ஸ் வந்து மூவ் ஆகுது. அந்த யூஎஸோடைய problems first of all close ஆகணும். ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து லைக் இப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். Always like three four percentage இருந்தது லாஸ்ட் இயர். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ் கிட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கும். லைக் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அங்கே ஜீரோ ஒன்ல இருக்கும்போது நம்மளது ஃபைவ் சிக்ஸில் இருந்தது. இப்போ அவங்க த்ரீ ஃபோரில் இருக்காங்க, நம்மளும் அதே ஃபைவ் சிக்ஸில் இருக்கும். இப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் தான் நம்ம இருந்தோம். ஸோ அதனால நம்மளுடைய டாலரோடைய வேல்யூ வந்து வீக்கன் ஆகிட்டு இருக்கும். டாலர் விசஸ் ஐஎன்ஆரோடைய வேல்யூ வந்து இதே மாதிரி தான் வீக்கன் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். Maybe ninety two ninety three எல்லாம் ஈஸியாக டச் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு அண்ட் ஓவரால் மார்க்கெட் வியூ பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டாக்ஸ் இன்னைக்கு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட twenty seven percentage overall metal stock ஏறி இருக்கு. இன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் metal stock twenty seven percentage வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. நீங்கள் சில்வர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. அண்ட் கோல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், it's it's booming, like வந்து டபுள் மல்டி பேக்கர் சொல்லுவாங்க ஸ்டாக்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அண்ட் நல்ல ரேலிக்கு அப்புறம் நேற்று வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர் விழுந்தது அவுன்ஸ் அவுன்ஸ் மேலே. லைக் நம்ம ஊர் இதுக்கு வந்து six hundred to seven hundred அந்த ரேஞ்சில் நேற்று நைட்டு பார்க்கும்போது விழுந்திருந்தது. இன்னைக்கு நைட் எப்படி மார்க்கெட்ஸ் மூவ் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் நாளைக்கான மார்க்கெட்ஸ், இந்தியன் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி ஐடியா இருக்கணும், இல்லை அட்வைசரி வேணும், செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் வந்து அட்வைசரி வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு டெய்லி மார்க்கெட் அப்டேட் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.